அழைப்புதலை ஏற்று சிறப்பித்த தொழில் அதிபர் கூட்டலூரை சேர்ந்த திரு செனிபர் அவர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சரவணன் அவர்கள் பொன்னாடை பற்றி கவனிக்கிறார்கள். முத மாடு வந்துருச்சா இல்லையப்பா? அப்ப ரெண்டாவது மாடு கொண்டாங்க. வெற்றி பெற்ற பெரிய மாட்டிலே இரண்டாவது பரிசை தட்டிக்கின்றார் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி ஆண்டவர் துணை கொண்டாங்க.
சும்மா அவனை தள்ளி நின்று கொடுக்கலாம்.
இல்லாட்டி இங்கிட்டு கொண்டாங்க, இங்கிட்டு கொண்டாந்துருங்க. அண்ணே ஐசிடி என்ன தழுங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி ஸ்ரீ மதகரி நாச்சியம்மன் கோயிலுடைய முப்பத்தி நான்காம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு பதினைந்தாம் ஆண்டு நடந்து முடிந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டிலே இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டியை சேர்ந்த அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் புதுக்கோட்டை மாவட்டம் மேல்நிலைப்பட்டியை சேர்ந்த மென் ஆண்டவர் மூர்த்தி அவரது மாடு இரண்டாவது பரிசு பெற்றுள்ளது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன். அந்த மாட்டிற்கு பரிசு ரூபாய் பதிமூவாயிரத்தி ஏழை வழங்கி சிறப்பிப்பார் திரு மாவண்ண கருப்பையா கனகு குடும்பத்தாரர் ஆலங்குடி, திரு ஏ சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தாரர் ஆலங்குடி. வாங்க ரெண்டு பேரும் வாங்க, கொண்டாடப்பட்டிருந்த உங்களுக்கு பரிசு வாங்கிக்கிறேன். அப்ப வாங்க அவனியாபுரம். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டியை சேர்ந்த மென் ஆண்ட மூர்த்தி துணை.
வாயாதுரா புடிடா சும்மா.
அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு மாவண்ண கருப்பையா கனகு குடும்பத்தார்கள் ஆலங்குடி, திரு சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தார்கள் ஆலங்குடி.
அவர்கிட்ட கொடுறா கையில்.
ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேருக்கும் பொன்னாடை பற்றி கதைக்க முடியாது. போட்டாக்கார போய் போட்டாருங்க. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டியை சேர்ந்த மென் ஆண்ட மூர்த்தி துணை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசா மென்னாண்ட மூர்த்தி துணை.
ஏன் தள்ளி
அந்த மாட்டிற்கு பரிசுகளை திரு கருப்பையா கனகு குடும்பத்தார்கள் ஆலங்குடி, சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தார்கள் ஆலங்குடி அவர்கள் சார்பாக பரிசுகள் வழங்கி பதிமூவாயிரத்தி ஏழு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சாப்போ மணிமுத்து மாப்பிள நீங்க போடுங்க. ஃபர்ஸ்ட் பரிசு தரேன்.
இது சின்ன மாடு கொடுக்குறாங்க.
சின்ன மாட்டுக்கு
பெரிய மாடு இரண்டாவது மாடு
ரெண்டாவது பிரைஸ். பெரிய மாடு ரெண்டாவது மாடு. போட்டு அண்ணே குழப்பாதீங்கண்ணே.
குழப்பாதியா? பெரிய மாடு இரண்டாவது பரிசு பதிமூவாயிரத்தி ஏழு
ஓகே, அது
கொடுத்தாச்சா?
இன்னும் கொடுக்கவே இல்லை. இதுக்கு சொக்கு
மாடு இன்னும் வரல.
மொத மாடு வல்ல சாமி, ஏப்பு
அதை சொல்லாம தான் சொல்றீங்களே. நான் இப்போ வேற ஒன்றும் இல்லை. இந்தாங்க.
நீ கவர் வச்சிருக்காள் எனக்கிட்ட நெல்லு. ரெண்டாவது மாடு கவர் எடு.
ரெண்டாவது மாட்டுக்கு அவர் அவர் அதை மட்டும் கொடுங்க.
ஆ இங்க வாங்க,
இரண்டாவது பரிசு வழங்கிய திரு கருப்பையா கனவு குடும்பத்தார்கள், சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தார்கள் பொன்னாடி பத்தி கரைக்க முடியாது.
இன்னொரு ஆளுங்க யார் அடுத்து?
கருப்பையா கனவு குடும்பத்தார்கள், சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தார்கள்
இருங்க இருங்க இருங்க.
கருப்பையா.
இருவருக்கு பொன்னாடி பத்தி கரைக்க முடியாது.
சரி ஓகே.
அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார், புதுக்கோட்டை மாவட்டம் மேல்நிலைப்பட்டி மண் ஆண்ட மூர்த்தி துணை.
இங்க மாப்பிள மாப்பிள இந்தாங்க கொடுங்க அவன்கிட்ட.
அந்த மாட்டு ஓட்டி வந்த சாதி கணேசா.
இங்கே இங்கே இப்படி திருப்பி இப்படி திருப்பி கொடு.
பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் கருப்பையா கனவு குடும்பத்தார்கள் ஆலங்குடி, சுப்பிரமணியன் காளிமுத்து குடும்பத்தார்கள் ஆலங்குடி.
இங்க பாருங்க.
எங்க மணிவாசன் இல்லையோ?
இவ்வளவு நேரம் நின்று அங்கே ஓடுறாரு.
பெரிய மாட்டு வண்டி மையத்திலே மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா. அந்த மாட்டிற்கு பரிசு ரூபாய் பதினோராயிரத்தி ஏழை வழங்கி சிறப்பிப்பவர் திரு ச சங்கர் கணேஷ் ஆலங்குடி, இருப்பு சிங்கப்பூர்.
எங்க சந்தோஷங்க சந்தோஷங்க.
தம்பி சந்தோஷ் எங்கிருக்கீங்க?
அண்ணே அணைப்பட்டி இந்த வேஷ்டி துண்டு மாலை எடுத்தாரேன்.
மதுரை மாவட்டம்
ஒரு நிமிஷம். இன்ன வரைக்கும் கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீங்க வரல.
சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனா.
ஏய் மாட்டை திருப்பு தம்பி.
அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு ச சங்கர் கணேஷ் சிங்கப்பூர் ஆலங்குடி அவர்கள் சார்பாக. அந்த மாடு ஓட்டி வந்த சாரி பதினெட்டாம் குடிமணி.
என்னப்பா கிளை செயலாளர்
அங்க நில்ற அங்க நில்ற.
போங்கடா,
அடிக்கிறேன்
போடுங்க துட்டா போடுங்க.
தம்பி இது மூணாவது மாடு போய் ஆமா கவரை மாத்தி கொடுத்துறாரு.
இந்தா வரேன்.
மூன்றாவது பரிசு பெறுகிறார் சிவகங்கை மாவட்ட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
இந்தா
சேர்ந்து
ஆமா, அந்த மாட்டிற்கு பரிசுகளை திரு சங்கர் கணேஷ் ஆலங்குடி இருப்பு சிங்கப்பூர் அவர்கள் வழங்குகிறார்.
பெரிய மாட்டுல மூணு.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி மணி.
எல்லாம் சேர்ந்து முடியும்.
அண்ணே பெரிய மாடு தானே?
ஆமையா பெரிய மாடு
சொல்லிடுங்க.
அமரன் பிள்ளை. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா.
ராசு மாமாங்க
அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு நாவண்ணா வெள்ளக்கண்ணு முத்து குடும்பத்தார்கள் தலக்காவு.
நீங்களே போடுங்க.
நாவண்ணா வெள்ளக்கண்ணு முத்து குடும்பத்தார்கள் தலக்காவு.
காணும் யாரையும் காணுங்க.
சரி கமிட்டி விடுங்க, வல்லையில கமிட்டி விடுங்க போய். அந்த பரிசுகளை திரு வெள்ளைக்கண்ணு முத்து குடும்பத்தார்கள் தலக்காவூர் அவர்கள் சார்பாக பரிசுகளை திரு சரவணன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
அங்கே
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை ரத்தினக்கோட்டை சேர்ந்த அமரன் பிரதர் நாட்டாணி சூர்யா.
இங்க பாருங்க மாடு வாங்க போறேன்.
அடுத்து ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் ஜெய்கண்டபுரம் அக்கினி முருகன் கொட்டத்து ரமேஷ். மதுரை மாவட்டம் ஜெய்கண்டபுரம் அக்கினி முருகன் கொட்டத்து ரமேஷ்.
அண்ணே நீனே கொடுங்க.
அந்த மாட்டிற்கு பரிசில் ரூபாய் ஐயாயிரத்தி ஏழை வழங்கி சிறப்பிப்பவர்
ஆனந்த்
ஆனந்தா.
திரு ராவண்ண ஆனந்த் காரைக்குடி இருப்பு சிங்கப்பூர். திரு சோலை ராஜா சங்கந்தடன் இருப்பு சிங்கப்பூர்.
மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் அக்கினி முருகன் கொட்டத்து ரமேஷ் அவருடைய மாடு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி இன்பு. அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு ராவண்ண ஆனந்த் காரைக்குடி இருப்பு சிங்கப்பூர், திரு பேனாரினா சோலைராஜா தங்கந்தடல் இருப்பு சிங்கப்பூர்.
இங்க பாரு.
இருவருக்கும் பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது.
போடுங்க, ஒரு துண்டா போடுங்க அவனுக்கு.
உண்டா?
ஆமா போடுங்க அவனுக்கு.
நம்ம நம்ம
அப்போ கோட்டை இருக்காரு ஐயா, கோட்டை இருக்காரு, பரிசு கொடுக்கிறாரு. சொல்லிட்டீங்களா?
ஏய், நீ ஏப்பமா
மொத மாடு வரலையே.
சொக்கு வாங்கி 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 நான் அப்புறம் வாங்கிக்கிறேன், வாங்கி சின்ன மாடு கொடுங்க, சின்ன மாடு கொடுங்க, பெரிய மாடு
பெரிய மாடு முடிஞ்சு.
சின்ன மாடு
கொடுங்க.
பெரிய மாடு நான் மொத மாடு கொடுத்துருங்க. இருங்க அப்போ சரவணே பெரிய மாடு மொத மாடை முடிச்சிருங்க.
அந்த மொதல்
வந்துட்டான்.
அவர் கார்த்தி எங்கப்பா?
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டியை சேர்ந்த ஹர்ஷினி பால் பண்ணாய்.
அசோக் அசோக்
தம்பி கவரை மாத்தி கொடுத்துறாரு, அபிஜிக்கிட்டே கொடுங்க, துண்டு மாலையை கொடுத்து கொடுங்க.
வரலைன்னா விடு, அப்புறம் என்ன பண்ண முடியும்? முடியும் இது வந்துருச்சுல விடு.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணாய். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் திருவாரூரை சேர்ந்த திரு எம் பார்த்திபன் பி குன்றக்குடி அவர்கள்.
விடுங்க. பெரிய மாட்டுக்கு உள்ளது.
பெரிய மாடு, பெரிய மாடு, முத மாடு.
அதை பார்த்து
பெரிய மாட்டுக்கு முத மாடு, முத மாடு காவி வைக்கல, காவி வைக்கல கவர் வச்சிருக்காரு. பெரிய மாட்டினை முதல் பரிசை தட்டி சென்ற தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணார். பரிசுகளை வழங்குவோர் திரு எம் பார்த்திபன் அஇஅதிமுக இளைஞரணி மாவட்ட துணை செயலாளர் திருவாரூர் குன்றக்குடி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஆனந்தா.
நீங்க கொடு நீங்க கொடுத்துருங்க.
ரைட், பெரிய மாடு முடிச்சதுல அடுத்து சின்ன மாடு.
ராஜேந்திரன்
நடந்து முடிந்து சிறிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
காளிமுத்து தண்ணியை போட்டு எங்கிட்டு தர்றாங்க தெரியல.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கணேசா. அந்த மாட்டிற்கு பரிசுகளை திரு தெய்வ திரு வே அசோக் ஆறுமுகம், தெய்வ திரு குமாரசாமி நினைவாக அசோக் ராஜேஸ்வரன் குடும்பத்தார்கள் ஆலங்குடி இருப்பு லண்டன் அவர்கள்.
மணி தரிசி கொடுங்கப்பா. ஏய் இந்தாண்ணே கொடு.
காளிமுத்து இருக்காங்க.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
காளிமுத்து அவன் குடிக்க தெரிவான்டா போய் என்கிட்ட.
அப்ப பரிசு கொடுத்து விடுங்க வந்துருச்சா?
நீ கொடு.
சரி, நீ தானே கொடுப்பா.
எங்கடா
முத மாடு, சின்ன மாட்டுல முத மாடு.
அப்ப பரிசு வரலன்னா நீங்க கொடுத்து விடுங்க. இப்ப கமிட்டி இருக்காரு, கொடுத்து விடுங்க.
மணி ஆயிடுச்சு, அவங்க எவ்வளவு நேரம் நிப்பா பாவம்.
பேரு கமிட்டி கொடுத்து விடுங்க. மாட்டுக்கார எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருப்பா, கொடுத்து விடுங்க.
அதெல்லாம்
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவருடைய மாட்டிற்கு பரிசுகளை திரு அசோக் ஆறுமுகம், திரு குமாரசாமி அவருடைய நினைவாக அசோக் ராஜேஸ்வரன் குடும்பத்தார்கள் ஆலங்குடி இருப்பு லண்டன் வழங்கி சிறப்பிக்கிறார்.
ஓகே.
ரைட். அந்த மாடு ஓட்டி வந்த சாரதி கணேசா.
அது ரெண்டாவது நாள்.
வர
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு தஞ்சை மாவட்டம்
எங்க சுப்பையாப்பா போடுங்க பாப்பா.
உத்திரமை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தடி எம்ஜிஆர் பிரதர். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாகராஜ்.
சரி பா, சாப்பிடு சாப்பிடு.
இது
அந்த மாட்டிற்கு பரிசுகளை தெய்வத்திரு வெள்ளைய நினைவாக சுப்பையா மீனால் ராஜேஷ் பிரியதர்சினி குடும்பத்தார்கள் ஆலங்குடி.
ஐஸ் அப்புறம் வாங்க.
வச்சு ஐசோடு போ.
இங்கிட்டு வாங்கப்பா,
இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு தஞ்சை மாவட்டம் சித்திரம்மை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தடி எம்ஜிஆர் பிரதர். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாகராஜ்.
தவறுங்க தவறு பத்திரமா வருது.
பரிசுகளை திரு வெள்ளைய நினைவாக சுப்பையா மீனால்
அதை காணி இதை காணி சொல்லியிருக்கேன்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ராஜேஷ் பிரியதர்சினி குடும்பத்தார்கள் ஆலங்குடி
சரி ஐஸ் வாங்கிக்க.
ஏ அது
அவர்களுக்கு பொன்னாடை பற்றி குறையக்கூடியது.
இந்த
பரிசு வழங்கிய திரு சுப்பையா மீனால் ராஜேஷ் பிரியதர்சினி குடும்பத்தாருக்கு பொன்னாடை பற்றி குறையக்கூடியது.
போ.
வீடியோல அவங்க அப்பா பாக்குறாரு, அழுகிறத லைவ் போட்டுக்கிட்டு இருக்காரு.
அதான் அதான் அதான்
ஆல்வின் மெடிக்கல்.
அடுத்து மூணாவது மாடு வராங்க.
அவர் சங்கர் பையன் வரல, போனே எடுக்கல.
மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டியை சேர்ந்த மனோஜ் பாண்டியன், என்னது கல்லுப்பட்டியை சேர்ந்த பானாலானா ராமசாமி செட்டியா.
இந்தா உங்கள்கிட்ட
எஸ் ஆர் பட்டணம் அருகாமையில் கல்லுப்பட்டியை சேர்ந்த பானாலானா ராமசாமி செட்டியா. அந்த மாட்டு ஓட்டியிருந்த சாரதி அந்த மாட்டை ஓட்டியிருந்த சாரதி பிரேம். அந்த மாட்டிற்கு Alvin medical Alangudi, Devi digital Karaikudi, Shankar Bose real estate நெசவாளர் காலடி இருப்பு அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
வேண்டாமா? வேண்டாமே.
நாலாவது நாலாவது
நான்காவது பரிசை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணாய் சிவகங்கை கோவில். எப்ப நீங்க எல்லா மாட்டையும் கொண்டாட பண்ற என்ன அர்த்தம்?
மாடு வரணும் பாய்.
என்ன மிரளுது பம்புட்டாம மிரண்டா நீ என்ன பரிசு வாங்க அவங்க போட்டோ எடுத்தா தம்பி நீ சொல்றது வரல கூடாது. மாடு என்ன எத்தனை மிரளுது ரோட்ல வந்து ஓடிச்சு இந்த மஞ்சள் மாடா
இல்ல அவரு இப்ப பரிசு கொடுக்குறவர் என்ன நினைப்பாரு?
பரிசு கொடுக்கறது போட்டோ இருக்கு என்னன்னப்பா சொல்லு. எல்லா தேடி மாடையும் கொண்டாடு பண்ணா என்ன அர்த்தம்? ஒரு தேடி இது குத்தம்னு ரைட்டு. அப்ப மத்த மாடையும் கொண்டாடுனா மக்கள் என்ன போயிடலாம். தம்பி நீ சொல்றது தவறு. போட்டு பரிசு கொடுக்கறது போட்டோ இருக்கணும்.
மாட்டுக்கார
நீங்க கம்பத்துக்காரால வெறும் போது இப்படி மண்டி இன்னும் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்படி நீங்க மூணு ஜோடி மாடை கொண்டாடாம பரிசு வாங்கினீங்கன்னா பரிசு கொடுக்குற அடுத்த வருஷம் கொடுப்பாரா?
சரி, இந்தாங்க ரெண்டு நாங்கள் பரிசு கேட்க முடியாதுல்ல.
மாடு எங்க சுப்பேனே?
மத்த மாட்டுக்காரர்கள் கொண்டு வந்து வாங்கிட்டு போறாரு, எதுக்கு வாங்குறா சொல்லுங்க?
சரி ரைட், துண்டை போட்டு உங்களுக்கு என்னங்க கோயிலில் கொண்டாந்து வாங்குறது நல்லது இல்லையா?
அது போட்டு விடு துண்டா. இங்கிட்டு
இங்கிட்டு வாங்க சோழனே, இங்கிட்டு வாங்க,
ஒரு ஜோடி குத்துமுனியா ரைட்டு. அப்ப எல்லா ஜோடியும் குத்துமுனா அதெல்லாம் தவறுனே.
இங்கிட்டு பாருங்க.
நீங்க கட்டிக்கார மற்ற மாட்டுக்காரெல்லாம் கட்டிக்கார இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ இங்கிட்டு வாங்க பாக்க, பரிசு
பரிசு கொடுக்க
இந்தாங்க.
இந்த கொடுங்க கொடுங்க.
ஊர்ல வெளிநாட்டுல இருக்காரு, அடுத்த வருஷம் பரிசு கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
மாட்டே காணா அப்படிங்குவா.
ஆ
பந்தய நடத்துற எவ்வளோ சிரமங்க. நீங்கள் மாடு எப்படி வச்சிருக்க அது மாதிரி பந்தயம் நடத்து.
பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு சோலை ஆசாரி.
எல்லாரும் வாங்க.
அஞ்சாவது மாடு.
சோலை ஆசாரி சோலை ஆண்டவர் பழைய மரக்கடை ஆலங்குடி அவர்கள் பரிசுகளை வழங்கினார்கள்.
ஐயா
ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன அதுவும் பட்டிப்புறம் ஒரு மாடு கொண்டாந்து இருக்கிறாளே. அப்ப அவர் கொண்டாந்து இருக்காரு, அவர் மட்டும் பாயலையா? ஏயா என்னையா அப்படி பண்றீங்க?
ஏய் இங்கிட்டு நில்லுங்க. ஒரு துண்டு என்ன?
தேனி மாவட்டம் பட்டிப்பெரம்புதூர் சங்கீதா கே கே பட்டி சேர்ந்த மணவாளன்
இரு, போடுங்க. ஏய் நீ போ சொல்றல.
என்டிப்பட்டி நவீன் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி. அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் வழங்கி சிறப்பிப்பவர் திரு எம் ராஜு, திரு ஆர் சுதர்சன், சிங்கப்பூர், செவரகோட்டை செல்வரசன் கோட்டை.
ஏய் எல்லாம் சரி, இங்க வாங்கப்பா.
என்னப்பா செல்வரசன் கோட்டை நாலாயிரம் தான் கொடுத்துருக்கேன், அடுத்த வருஷம் பத்தாயிரம் கொடுத்துடணும்.
பரிசு கொடுங்கடா. இங்கிட்டு வாங்க, சேர்ந்து நில்லுங்க.
தேனி மாவட்டம் பொட்டிப்பரம்புதூரை சேர்ந்த சங்கீதா, தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த மணவாளன்.
ஏய் போட்டாரா.
ஏய்
அந்த மாட்டு ஓட்டி வந்த சாரதி என்டி பட்டியை சேர்ந்த நவீன்.
ரெண்டா வரேன்.
அந்த மாட்டிற்கு பரிசுகளை செல்வரசன் கோட்டை திரு ராஜு, திரு சுதர்சன் நண்பர்கள்,
நான் என்ன சேர்ந்துருக்குங்க?
மஞ்சள் ரெண்டு மாடு நண்பர்கள், செல்வரசன் கோட்டை. அடுத்த வருஷம் பத்தாயிரம் கொடுத்துடணும், நாலாயிரத்தோட நிற்க கூடாது. பொட்டிப்பரம்பு இருக்காரு, அடுத்த வருஷம் கொண்டாந்து பத்தாயிரம் கொடுக்க சொல்லிடுறோம். ரைட்.
அடுத்து
வாகன உதவி வழங்கிய திரு சுப்புராமன் தொழில் அதிபர் ஆலங்குடி அவர்களுக்கு முன்னாடி பற்றி தரக்கூடியது.
சாமிகிட்ட அப்படி கும்பிட்டு அப்படி பாப்பா.
வரலையோ
எப்ப எப்ப கணேசனுக்கு பொன்னாடு வழங்கணும்.
வரலையோ?
கோட்டை இருக்காரு, பரிசு கொடுத்தவர்.
ஆமா, எங்க
கோட்டையை சேர்ந்த கணேசன் எங்கிருந்தாலும் கோயிலுக்கு வருமாறு திரு ரமேஷ் அழைக்கிறார். கோட்டையூரை சேர்ந்த திரு கணேசன் சாரதி அவர்களை எங்கிருந்தாலும் ஆலங்குடி திரு ரமேஷ் அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாகன அன்பளிப்பு வழங்கிய திரு சுப்ராஸ் தொழில் அதிபர்
பணம் எப்போ சொல்லிக்கிறோம்.
சுப்ராஸ் அவர்களுக்கு முன்னாடி பற்றி கிடைக்கக்கூடியது வாகன அன்பளிப்பு. சிறப்பு நன்கொடை வழங்கிய திரு முருகானந்த மாசாரி குடும்பத்தார் பொன்னாடி பற்றி கிடைக்கக்கூடியது. வேசி துண்டுமாலை வழங்கிய தாமஸ் மேலமாகனம் எட்வின் ஜோஸ் ஆலங்குடி அவர்கள் பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. திரு பந்தய அமைப்பு விவேக்கு அழைப்பதிலே.